வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஆலந்தேரி விலைக்கு வந்திருக்கோம். ஆலந்தேரி விலை அங்கே என்ன காரணத்துக்கு வந்திருக்கோம்னா இருபத்தோரு படப்பு சுடல சுடலமாட சாமியை பார்க்க வந்திருக்கோம். வாங்க ப்ளீஸ் வாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சாமி வந்து தோட்டக்காடுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. தோட்டக்காடுக்குள்ளே இருபத்தோரு படப்பு வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆலந்தேரி வேலை இருபத்தோரு படப்பு வச்சு இந்த தோட்டக்காடுக்குள்ளே வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து மாசி மாதம் திருவிழா. மூணு நாள் நல்ல விசேஷமான நாள். மூணு மூணு நாள் நல்ல விசேஷமான நாள். வெள்ளிக்கிழமை வந்து கிடாவட்டு, கோழி, பன்னி எல்லாம் அங்கே வெட்டுறாங்க. அது வந்து அவங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போ, நம்ம வந்து சாமி உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வாங்க ப்ளீஸ் வாங்க. இருபத்தோரு படப்பு சாமி இங்கே உள்ளே இருக்கிறாங்க. இந்த கேட்டு வந்து கேட்டு வந்தாச்சு, கேட்டுக்குள்ள பக்கத்தில் வந்தாச்சு. வாங்க காமிக்கிறேன். வாங்க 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 ப்ளீஸ் வாங்க. ஆ வந்தாச்சு. இருபத்தோரு படப்பு சாமி சுடலமாட சாமி இந்த கோட்டையில் தான் இருக்கிறாங்க. ம் வாங்க வாங்க பார்க்கலாம். வாங்க வாங்க. இருபத்தோரு படப்பு சுடலம சாமி, இருபத்தோரு படப்பு சுடலசாமி இங்கே இருக்கிறாங்க. முதல் முதல்ல ஐயா இருக்கிறாங்க. முதல் முதல் ஐயா இருக்கிறாங்க. பாருங்கள், ஐயா காமிக்கிறேன். ஐயா கோயில் இதுதான். ஐயா கோயில் பார்த்துருங்க. ஐயா கோயில் முதல்ல வந்து இங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க. எல்லா பூஜையும் முதல்ல முதல்ல ஐயாவுக்கு எல்லாம் வைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஐயா கோயிலுக்கு எல்லா சாமி படப்பு எல்லாம் இங்கே வைக்கிறாங்க. வச்சு தான் பழையபடி இருபத்தோரு படப்பு அங்கே காமிக்கிறாங்க. இருபத்தோரு படப்பு அப்படியே வரிசையாக வந்து பாருங்கள். இருபத்தோரு, நான் இப்போ மெயினான சாமியை மட்டும் சொல்கிறேன். நான் இருபத்தோரு படப்புனா ரொம்ப லேட் ஆயிரும். வீடியோ வந்து சீக்கிரம் முடிஞ்சிருது, ஏன்னு தெரியல, அதனால் சீக்கிரம் முடியுது. உங்களுக்கு வந்து மெயினான லைட்டு மட்டும் சொல்கிறேன். இருபத்தோரு படப்பு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க ப்ளீஸ். ஆ இது வந்து சுடலமாட சாமி, சுடலசாமி சிலை. இங்கே பார்த்துங்க, அருவா பார்த்துங்க. அருவா எப்படி பெருசாக முன்னாடி வச்சுருக்காங்களா? இதுதான் சுடலமாடன் சாமி கோயில். பார்த்துருங்க. அருவா வந்து முன்னாடி இருக்குது. அதான் சுடலமாடன் சுவாமி கோயில். இது சக்தி வாய்ந்த கோயில். சக்தி வாய்ந்த கோயில் பார்த்தீங்கன்னா இது நல்ல அருள்வாக்கு. இந்த இடத்துல தான் அருள்வாக்கு சொல்கிறாங்க. இந்த சாமி இதில் சாமி சுடலசாமி தான் மெயினாக முதல்ல முதல்ல சுடலசாமி தான் வருது. ஐயா பார்த்துட்டு ஐயா வந்த பிறகு சுடலசாமி வர்றாங்க. வந்தவுடனே சுடலசாமி வந்து இதில் ஆடுறாங்க. இந்த இடத்துல வச்சு ஆடுறாங்க. இந்த இடத்துல ஆடுறாங்க. இந்த இடத்துல ஆடுவாங்க பார்த்துருங்க. ஆ இருபத்தோரு படம் காமிக்கிறவாங்க. அது சுடலசாமி காமிச்சு இருபத்தோரு படம் சுற்றி வாங்க. இந்த படப்பாங்க இன்னும் ஃபுல்லாக இருக்குது. ஆ இதில் தான் சாமி வந்து பாருங்க. அங்கே அங்கே அதுக்கு இடத்துல பேச்சியம்மா மேலே காமிக்கிறேன். பேச்சியம்மா பேச்சியம்மா காமிக்கிறேன். ஆ பதிலா பேச்சியம்மா தெரியுதா? பேச்சியம்மா பாருங்கள். அது வந்து அது பேச்சியம்மா. அது பக்கத்தில் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்குவாங்க. இதிலும் பேச்சியம்மா இருக்கிறாங்க. இந்த இதில் பேச்சியம்மா பார்த்துருங்க. இதில் மணி மேலே மணி தெரியுது பாருங்க. ஆ மணி தெரியுதா? ஆ பாருங்க. இருபத்தோரு படப்பு உங்களுக்கு காமிச்சிட்டு உங்களுக்கு மிச்சம் சொல்கிறேன். படப்பை பாருங்கள். இருபத்தோரு படப்பு நான் சுற்றி சுற்றி காமிக்கிறேன். அது எண்ணி பார்த்தா கரெக்டாக இருபத்தோரு படப்பு கண்டிப்பாக வரும். ஆ பாருங்கள், அப்படியே பாருங்கள், படப்பு பாருங்கள். ஆ பக்கத்தில் ஒரு படப்பு இருக்குது பார்த்துருங்க.
இதில் ஒரு முக்கியமான காரணம்னா இந்த இடத்துல வச்சு இந்த இடத்துல வச்சு தான் பேச்சியம்மா இதில் வந்து சுடலசாமி ஆடி இங்கே அருள்வாக்கு இங்கேருந்து ஆடி வர்றாங்க. இதில் வந்து கிடா கிடா இதில் தான் நேம்சம் கிடா வந்து இதில் தான் வெட்டுறாங்க. இந்த இடத்துல வச்சு வெட்டுவாங்க. கோழி ஆடு எல்லாம் இதில் வெட்டுவாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை நல்லா இந்த கோயில் நல்ல விசேஷமாக இருக்குங்கிறாங்க. கோயில் நல்ல விசேஷமாக இருக்குது. கனியாம்பாட்டு ஆட்டம் என்ன பாட்டம் என்ன சோழி கோயில் சுற்றி பார்த்தா ஆட்டம் என்ன பாட்டம் என்ன எல்லாம் நல்லா நல்லா இருக்கும். சுக சுக வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லோரும் சொன்னாங்க. நானே எனக்கு வரணும்னு ஒரு ஆசை தான். இந்த இடத்துக்கு நான் வந்து வரணும் வரணும் இந்த மாதம் மாசி மாதம் இந்த கோயிலுக்கு வரணும். நான் இப்போ இன்றைக்கி நிறைவேற்றி கேட்ட இந்த சாமி எப்படி வந்து சக்தி வாய்ந்த சாமி, இருபத்தோரு படப்பு வேறு சக்தி வாய்ந்த சாமி. இந்த சாமி பார்த்தம்போது அப்படி வெள்ளிக்கிழமை அவ சகசகமாக அது கூட்டமாக இருக்கும். ஒரு மூணு நாள் நல்லா விசேஷமாக இருக்கும். மூணு நாளும் மூணு நாளும் அன்னதானம் போடுறாங்க. மூணு நேரம் அன்னதானம் போடுறாங்க இந்த கோயிலில். அவங்க அந்த எல்லா கோயிலும் அன்னதானம் போடுறாங்க பார்த்துங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. சாப்பாட்டுக்கு வந்து குறவில்லை. ஆனால் வந்து நல்ல விசேஷமாக இருக்கும், நல்ல கூட்டமாக இருக்கும். மூணு நாள் நல்ல கூட்டமாக இருக்கும் பார்த்துங்க. அதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, இது ஒரு பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது பார்த்துங்க. பெரிய ஆலமரம் பார்த்தீங்களா? மரத்தை பாருங்கள், பெரிய ஆலமரம் பார்த்தீங்களா? ஆ கீ உங்கள் மேலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். கீழே இப்போ கீழே மேலே மேலே தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். கீழே கப்ப பாருங்கள் பார்த்தீங்களா? இதில் எத்தனை ஆண்டோ சொல்கிறாங்க. நான் அந்த ஆண்டு மட்டும் கரெக்டாக கேட்காம விட்டுட்டேன். என்னை வந்து கேட்டு அந்த அடுத்த வீடியோ நான் போடுவேன், எத்தனை ஆண்டு ஆச்சுன்னு கேட்டுப்பேன். நான் இது வந்து எங்கள் இப்போ எனக்கு எங்கள் அப்பா காலத்துக்கு எங்கள் அம்மா காலத்து எங்கள் தாத்தா காலத்து மேலேருந்து ஆலமரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் எத்தனை வருஷம் கரெக்டாக தெரியல. பாருங்கள் மரத்தை பார்த்தீங்களா? மலை எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இதில் தான் நிறைய பேர் ஊஞ்சில் ஆடுறாங்க. இந்த இடத்துல பசங்க, சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து இதில் ஊஞ்சல் ஆடுறாங்க. ஊஞ்சல் பாருங்கள், அப்படியே வளர்த்தி ஆலமரம் எவ்வளோ வந்து உயிராக இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா ஊஞ்சல் ஆட்டு நல்லா அந்த கோயில் நோம்பினா நல்லா ஊஞ்சல் ஆடுவாங்க பசங்க. எல்லாம் சுற்றி நிறைய வேர் இருக்குது. அங்கங்கே வேறு அங்கே அங்கங்கே வேர் இருக்குது பார்த்துங்க. அங்கங்கே பார்த்தீங்களா நிறைய வேர் இருக்குது பார்த்தீங்களா? ஆ பாருங்கள். ம் சுரலமாட சாமி ஆடின ட்ரெஸ்ஸு எங்கே இருக்குது பாருங்கள். பக்கத்தில் வச்சுருக்குறாங்க. எங்கே ஆலமரத்து பக்கத்தில் வச்சுருக்குறாங்க. ஆலமரத்துல வந்து துணியெல்லாம் பண்ணுவாங்க, புது துணி தான் எடுத்து போடுவாங்க. இது இது வந்து நம்ம சுடலைமாட சாமி ஆடின இது பேச்சியம்மா எசக்கியம்மா ட்ரெஸ் எல்லாம் இங்கே இருக்க வச்சுருக்காங்க, ஆலமரத்தில் வச்சுருக்காங்க. நான் தான் சக்தி வாய்ந்த கோயிலில் ஒரு போட்டால் ஒரு வீடியோ போடலான்னு தான் வந்திருக்கிறேன். ஆனால் இன்னும் நிறைய வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், நிறைய சொல்லுவேன். இல்லை நிறைய எல்லாம் கேட்டு நான் இப்போ எல்லாம் எனக்கு நான் வந்து கே எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறேன், பாதி முக்கால்வாசி தெரிஞ்சிருக்கிறேன். ஆனால் வந்து நல்ல விசேஷமாக இருக்கும். அந்த க பன்னெண்டு மணிக்கு தான் வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணி இந்த இடத்துல இருந்து சாமி ஆடுறாங்க. சுடலைமாட சாமி பக்கத்தில் ஆடிட்டு இதில் கனி இதில் தான் கனியாம்பாட்டு எல்லாம் ஆடுவாங்க. எல்லாம் ஆட்டம்னா பாட்டம் பண்ணால் எல்லாம் கும்மலமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேலே நல்லா கும்மலமாக இருக்கும் பார்த்துருங்க. இந்த கோயிலை பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருக்கும், நல்லா சொகுசியாக இருக்கும். வேறு பன்னெண்டு மணிக்கு ஆடி இந்த சொ சொர்ணசாமி கோயில் காமிக்கிற பாருங்க, சொர்ணசாமி சிலையை காமிக்கிற பாருங்க. இதில் தான் சொ சொர்ணசாமி ஆடுறாங்க. ஆடி இங்கே தான் இங்கேருந்து இந்த காட்டுக்குள்ளே இதில் சுடுகாடு எங்கே இருக்குன்னா ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி சுடுகாடு இருக்குது. இதுதான் மெயின் கேட். இப்படி தான் சொர்ணசாமி ஆடிட்டு இப்படி போகிறாங்க, போய் போயிட்டே இருப்பாங்க. இந்த சொர்ணசாமி ஆடிட்டு இருக்கும்போது அந்த அந்த கேட்டு அந்த கேட்டுக்கு வெளியே வந்து நம்ம ஆலந்தூரையில் ஆலந்தேரியில் முதல்ல போஸ்ட் போடுறது பார்த்திங்கன்னா அந்த வழியாக தான் சுடுகாடு இருக்குது. அங்கே தான் தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போய் எலும்பு எடுத்துகிட்டு வர்றாங்க. எலும்பு ஒரு எலும்பு கொண்டு வராங்க, கொண்டு இங்கே கோட்டைக்கு கொண்டு வர்றாங்க.
அது உங்களுக்கு உங்களுக்கு நேரடியாக அந்த விசேஷம் வரும்போது, நோம்பி வரும்போது, கோயில் நோம்பி வரும்போது உங்கள் வீடை கண்டிப்பாக போடுவேன். இப்போ வந்து விடுனாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே சுடுகாட்டில் வரும்போது ஒரு எலும்பு குதுண்டு கொண்டு வர்றாங்க. கொட்டெண்ணெய் தம்புரெண்ணெய் எல்லாம் அடிச்சுட்டு பின்னாடி ஒரு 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 கூட்டம் போட்டு பின்னாடி போவோம். அதில் வரும்போது இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து அதுக்கு பிறகு இங்கே வந்து அப்படியே சாமி சாமி அருளோட லைட்டாக மயக்கம் வர்ற மாதிரி வரும். அது பக்கத்தில் ஒரு ஆள் ஒரு சாமி வந்து பக்கத்தில் திருநீர் போடுவாங்களாம். ஒரு அப்படி அவங்க அப்படி ஏதாவது ஏதோ ஒரு இடைஞ்சிருக்கும்போது சாமி வந்து கீழே விழுற மாதிரி விழுமா, டக்குன்னு ஒரு திருநீர் போட்டு சொல்கிற மாதிரி சாமி அப்படி எந்திரிச்சு வருவாங்க. அது ஒரு அப்படின்னு நானும் பார்த்துருக்கேன். நிறையா அப்படி சொல்ல செஞ்சுருக்காங்க. எப்படி பார்த்தீங்களா? ம் இது முதல் முதல்ல ஐயா கோயில் காமிச்சது. அந்த ஐயா கோயில் மீண்டும் காமிக்க முதல்ல இருபத்தோரு படப்பு அப்படி காமிக்கிற பாருங்க, சுற்றி காமிக்கிற பாருங்க. அந்த சாமி பாருங்க, இருபத்தோரு படப்பு சக்தி வாய்ந்த சாமி, சக்தி வாய்ந்த ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி, சுரலா சுடலை மாடன் சாமி. இருபத்தோரு படப்பு பார்த்துங்க, இருபத்தோரு படப்பு. ஆ பார்த்துங்க. இந்த இடத்துல வச்சு தான் அருள்வாக்கு சொல்கிறாங்க. இந்த இடத்துல சாமி இதில் வந்து ஆடிட்டு இதில் நிற்குது. இந்த இடத்துல நிற்கிறாங்க. இந்த இடத்துல மக்கள் எல்லாம் இந்த இடத்துல கூட்டமாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபுல் ஆட்கள், இதில் வந்து ஃபுல் ஆட்கள் மக்கள் எல்லாம் இதில் தான் இருப்பாங்க, கூடியெல்லாம் இருப்பாங்க. இதில் இந்த இடத்துல வந்து அருள்வாக்கு சொல்கிறாங்க. சாமி நின்று எல்லா மக்கள் இருக்கும்போது அருள்வாக்கு சொல்கிறாங்க. பார்த்துருங்க. அருள்வாக்கு சொன்னால் எல்லாம் நல்லாவே பழிச்சிருக்குது. எல்லாம் வச்சு அவங்க எந்தெந்த நேம்சம் சொல்கிறாங்களோ அந்த இந்த வருஷம் சாமி என்ன அடுத்த வருஷம் அந்த நேம்சம் செய்கிறாங்க. சிலவங்க கிடா நேம்சம் இருந்தால் கிடா கொண்டு வர்றாங்க. எதனாலும் சரி தான், பன்னினாலும் சரி தான், ஆடுனாலும் சரி தான், எதனாலும் நேம்சம் அவங்க சாமி சொல்கிறாங்க, எனக்கு இதை கொடுங்கப்பா நான் நல்லமா ஆக்கி தருவேன் அப்படின்னு சாமி இந்த இடத்துல ஆடி சொல்கிறாங்க. அவங்க அவங்க மந் அவங்க வந்து எதை நினச்ச நடந்துச்சுன்னா உடனே வந்து ஒரு கிடா நேம்சம் அவங்க முதல்ல வீட்டில் வளர்க்குறாங்க. அந்த அந்த ஆண்டே வளர்க்க ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு வருஷம் கழித்து அந்த ஆடை பலபடி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து நேம்சத்துக்கு வந்து இங்கே இந்த இடத்துல தான் நேம்சம் வச்சு அங்கே இல்லை வீட்டில் எல்லாம் நேம்சம் ஒரு வருஷம் வளர்த்து இங்கே கொண்டு கோயிலில் வந்து கொண்டு வராங்க. அங்கே அந்த இடத்துல தான் கிடா வெட்டுறாங்க. அதை உங்களுக்கு சொல்லிட்டேன், முதல்ல சொல்லிட்டேன். பார்த்துங்க, கோயில் நல்லா சுற்றி சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அரு அருள் வாக்கெலாம் கரெக்டாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மாசி மாதம் திருவிழா மூணு நாள் நல்லா விசேஷமாக இருக்குது. மூணு நாள் அன்னதானம் போடுறாங்க. நல்ல விசேஷமாக இருக்குது பாருங்க. எல்லாம் சுற்றி சுற்றி காமிக்கிறேன், எல்லாம் பலபடி பலபடி காமிச்சிட்டு தான் இருக்கிறேன். வீடியோ பாருங்கள், சுற்றி சுற்றி பாருங்கள். ம் நல்ல விசேஷமாக இருக்கும். நல்ல போர் தண்ணி எல்லாம் எல்லா வசதியும் இங்கே இருக்குது. தண்ணி போர் எல்லா வசதியும் இருக்குது. காட்டுக்குள்ளே இருந்தாலும் எல்லா வசதியும் வச்சுருக்காங்க. அதில் அதான் ரொம்ப அதை வந்து மோட்டர் கிணறு உள்ள மோட்டர் சுவிட்சு எல்லாம் அதில் உள்ளே தான் இருக்குது பார்த்துருங்க. அதான் எல்லா வசதியும் வச்சுருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை. வந்தால் நீங்கள் நம்ம இங்கே கூட படுத்துக்கலாம், நம்ம வீட்டுக்கு கூட போக வேண்டிய தேவையில்லை. இங்கேயே படுத்து ஒரு மூணு நாள் இங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூணு நாள் இங்கேயே படுத்துக்கலாம். யாரும் கேட்க மாட்டாங்க, என்னென்னு யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மூணு நாள் நம்ம ஏதோ நம்ம வெளியூர்லேருந்து வந்தோம்னு வச்சுருங்க, வெளியூரில் வந்து நம்ம எங்கே இப்போ இப்போ தூங்குற இடம் இல்லை, படுக்க இடம் இல்லை, எங்கே தங்குற இடம் இல்லைன்னா இங்கே நம்ம மூணு நாள் இங்கேயே படுத்துக்கலாம், இங்கேயே தங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யாரும் நம்ம சாப்பாடு மூணு நேரம் சாப்பாடு போடுறாங்க. இந்த இடத்த வச்சா சாப்பாடு போடுறாங்க. அது சாப்பாடு போடுறாங்க. இந்த சாப்பாடு இதை காமிக்கிற பாருங்க, சாப்பாடு பொங்குற இடம் காமிக்கிற பாருங்க.
ம் இந்த இடத்துல தான் சாப்பாடு பொங்குறாங்க. பொங்கி இந்த ஃபுல்லாக அன்னதானம் வைக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் யார் வந்தாலும் வரலாம். நீங்கள் இங்கே வெளியூர்லேருந்து வந்தாலும் வந்து இங்கே தங்கிக்கலாம். ஆனால் நல்லா கொசுலும் கடிக்காது, ஒன்றும் கடிக்காது. படுத்து தூங்கினாலும் நல்லா தூக்கம் வரும். இந்த இடத்துல நல்லா குளு குளு இந்த ஆலமரம் இருக்குது, ஆலமரம் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த இடத்துல சாப்பாடு பொங்குறாங்க. சாப்பாடு பொங்கி அன்னதானம் எல்லாத்துக்கும் நடக்குது. மூணு நாள் மூணு நேரம் அன்னதானம் போடுறாங்க. பார்த்துங்க. இது மோட்டர் கிணறு, மோட்டர் சுவிட்ச் எல்லாம் உள்ளே இருக்குது. இதில் இங்கே போட்டுக்கலாம். மோட்டர் போர் எல்லாம் இங்கே தான் இருக்குது. பார்த்துருங்க. ம் எப்படி பார்த்தீங்களா? மீண்டும் மீண்டும் வாங்க. பார்த்தீங்களா? எல்லா வீடியோ பாருங்கள். நம்ம எங்கே எங்கே நான் வீடியோ போடலாம், வீடியோ பாருங்கள். மீண்டும் வாங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. மீண்டும் வாங்க. நான் ஒரு புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். நீங்கள் மீண்டும் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணால் எனக்கு ஒரு இதாக, நீங்கள் ஏதாவது ஒன்று எனக்கு சொன்னால் தான் எனக்கு ஒரு இதாக இருக்கும். ஏதோ ஒரு வீடியோ நான் போட எனக்கு ஒரு மனசு இருக்கும். நீங்கள் மீண்டும் வாங்க, என் வீடியோ பாருங்கள். நன்றி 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 நன்றின்னு அழைக்கிறோம்.